சிறுவாணி அணை நீர்மட்டமானது தற்பொழுது 40 அடியை தாண்டியுள்ளது. மேலும் விவரங்களை நமது செய்தியாளர் மோகனிடம் கேட்கலாம். மோகன், விவரம் என்ன?
கோயம்புத்தூர் மக்களின் மிக முக்கியமான குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாக இருக்கிறது சிறுவாணி அணை. கோவை மாநகராட்சி பகுதியில் 22 வார்டுகளுக்கும் 10 டவுன் பஞ்சாயத்துகள் மற்றும் கோவை மாவட்டத்தின் மேற்கு புற ஊராட்சி பகுதிகளுக்கான குடிநீர் ஆதாரமாக இந்த சிறுவாணி அணை இருக்கிறது. இந்த நிலையில் கோடை காலத்தில் கடும் வறட்சியில் இருந்து தற்பொழுது மீண்டு ஒரே மாதத்தில் கிட்டத்தட்ட 29 அடிக்கு மேலாக தண்ணீர் உயர்ந்திருக்கிறது. அதாவது ஜூன் மாதம் 23ஆம் தேதி 11 அடியாக இருந்தது. தற்பொழுது 45 நடப்பாண்டில் 40 அடியை தாண்டி இருக்கிறது. 40.54 அடியாக சிறுவாணி அணையினுடைய நீர்மட்டம் தற்பொழுது இருக்கிறது. வரையறுக்கப்பட்ட கொள்ளளவு என்பது 45 அடி நீர்மட்டமாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்னும் எஞ்சிய 4 அடியே இருக்கு, 4.5 அடியே இருக்கிறது. சிறுவாணியினுடைய நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து அடைமழை பொழிவதன் காரணமாக இன்னும் ஓரிரு நாளில் சிறுவாணி அணை இந்த முழு அதனுடைய வரையறுக்கப்பட்ட முழு கொள்ளளவை அடையும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நீர்மட்டம் என்பது உயர்வதன் காரணமாக கோவை மாவட்ட மக்களுடைய குடிநீருக்கு பிரச்சனை இருக்காது என்பது தெரிகிறது. சிறுவாணியுடைய நீர்பிடிப்பு பகுதியுடைய மழைப்பொழிவை பொறுத்தவரையில் அடிவார பகுதியில் 47 மில்லிமீட்டர் மழையும் அணைக்கட்டு பகுதியில் 87 மில்லிமீட்டர் மழையும் பொழிந்திருக்கின்றன. தொடர்ந்து சிறுவாணி அணையினுடைய நீர்மட்டம் என்பது உயர்ந்து வருவதன் காரணமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சிறுவாணியினுடைய அணை நீர்மட்டம் என்பது நேற்றை விட இன்று கூடுதலாக உயர்ந்து 40.54 அடியாக இருக்கிறது. நடப்பாண்டில் முதன்முறையாக 40 அடியை சிறுவாணி அணை கடந்திருப்பது பொதுமக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் சில காலத்திற்கு தண்ணீர் பஞ்சம் இருக்க வாய்ப்பில்லை, தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது, போதுமான தண்ணீர் வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் சிறுவாணியிலிருந்து கிடைக்கப்பெறும் என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.